எந்த ஒரு வசதியும் செய்யாம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்து மக்கள் கிட்ட திட்டு வாங்கினவர்.
நான் டென்ஷன் ஆக மாட்டேன்.
சென்னை மேயருக்கும் சேர்த்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கிறவர். பத்திரிகைக்காரங்க கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியலனா காது கேட்கலன்னு சொல்லி எஸ்கேப் ஆறவர். அவரு தான் திமுகவின் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு. ஏரியால கராத்தே பாபு, தியேட்டர்ல டிக்கெட் பாபு, பாடி கார்டா இருந்ததுனால எஸ்கார்ட் பாபு, ஸ்டாலின் வீட்டு வேலையை செய்யறதுனால செயல் பாபுன்னு இவருக்கு ஏகப்பட்ட அடமொழி.
ஏங்க அசிங்கமா இல்லைங்க?
எப்படியாச்சும் திமுகல மினிஸ்டர் பதவி வாங்கிடணும்னு காலையில இருந்து நைட் வரைக்கும் ஸ்டாலினுக்கு வீட்டு வேலை பாக்குறது, மளிகை ஜாமான் வாங்கி தர்றது, வாட்ச்மேனா வேலை பாக்குறதுன்னு ஸ்டாலின் குடும்பத்துக்கு ஓடி ஓடி வேலை பார்ப்பாரு.
அதை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை.
தன்னோட துறையில் உள்ள வேலையை செய்யாம மத்தவங்க துறையில உள்ள வேலையை செய்வாரு. கோயில் ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்பேன், சிலை திருட்டை கண்டுபிடிப்பேன்னு வாய்ஸ் அவடால் விட்டவர் இன்னைக்கு கமிஷனை வாங்கிட்டு அமைதியா இருக்காரு. சமூக நீதி கொள்கையை பின்பற்றுவேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டு மாப்பிள்ளைய கடத்தி வச்சு அடிச்சு போலீஸ் கேஸ்ல மாட்டினாரு. எல்லா சாதியும் சமம், எல்லா மக்களும் அர்ச்சகராகலாம்னு திட்டம் கொண்டு வந்து சிலருக்கு மட்டும் வேலை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அந்த திட்டத்தை அப்படியே கிடப்புல போட்டவர். கோயில்ல போதுமான வசதி செஞ்சு கொடுங்கன்னு மக்கள் கேட்டா வெளிமாநில கோயில அட்ஜஸ்ட் பண்றப்ப ஏன் நீங்க அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்கன்னு மக்களையே திரும்பி கேள்வி கேட்பாரு.
திருப்பதிக்கு போறான், இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான்.
கோயில் குடமுழுக்கு நிதி, தேர் பராமரிப்பு நிதின்னு பல கோடி கொள்ளையடிச்சதுனால இவர் மேல பல புகார்கள் இருக்கு. அறநிலையத்துறையில கொள்ளையடிச்சது பத்தாதுன்னு சிஎம்டிஏ தலைவர் பதவி பயன்படுத்தி சிறு கட்டட உரிமையாளர்ல இருந்து ரியல் எஸ்டேட்.